ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இன்றைக்கி Raji Amma Samayalஇல் சுவையான கிராமத்து ஸ்டைலில் நண்டு குழம்பு செய்ய போகிறோம். இப்போ நண்டை க்ளீன் பண்ணிக்குவோங்க. இந்த நண்டு 1 கிலோ வாங்கியிருக்கேன். பாருங்க, இது இந்த மாதிரி நண்டு வந்து வெயிட்டாக இருக்கணுங்க. தூக்கி பார்க்கலே தெரியும். இந்த இடத்துல அமுக்கி பார்க்கணும். சொத்த நண்டாக இருந்தால் அமுங்கிரும் அப்படியே. இது நல்லா நண்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது நண்டு. இப்போ க்ளீன் பண்ணிடுவோம் அதை. இப்போ நண்டு க்ளீன் பண்ணிட்டோமுங்க. இப்போ நண்டு குழம்புக்கு தேவையான தேங்காய் சாந்து அரைச்சி எடுத்துக்குவோம். அரை முடி தேங்காய் கீறி வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கிறேன். ஜீரகம் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. சோம்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதை இப்போ எல்லாத்தையும் மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்குவோங்க. இப்போ நண்டு குழம்பு வைக்கிறதுக்கு அடுப்பு பற்ற வச்சுக்குவோம். தாச்சி காஞ்சிருச்சு. ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வெந்தயம் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறோங்க. சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். நல்லா பொரியட்டும். சின்ன வெங்காயம் ஒரு 200 கிராம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை 2 கொத்து சேர்த்துக்கிறோம். 10 பூண்டு பல் இடித்து வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கிறோம். பூண்டு வெங்காயம் ரெண்டுமே நல்லா வதங்கட்டுமுங்க. வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இப்போ சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்குறதுக்கு இந்த அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறோமுங்க. உப்பு சேர்த்தா தக்காளி சீக்கிரத்துலேயே நல்லா வதங்கிருமுங்க. 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறோமுங்க. இதை நல்லா வதக்கி விடுவோம். தக்காளி நல்லா வதக்கினா தான் குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா கொலகொலப்பாகவும் இருக்கும். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ மல்லித்தூள் 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி கொடுப்போங்க. மசாலா வதங்குறதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க.
மசாலா எண்ணெயில் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்குவோங்க. இந்த அளவுக்கு தண்ணி விட்டால் போதுமுங்க. இந்த திக்னஸ் இருந்தால் போதும். புளி கரைச்சி ஊற்ற போகிறோம், தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறோம். தண்ணி போதுமுங்க. ஏற்கனவே தக்காளி வதக்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ மீதம் உள்ள உப்பை இப்போ குழம்புக்கு தேவையான அளவு சேர்த்துக்கிட்டோம். மூடி போட்டு மூடி விடுவோம். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டுமுங்க. 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ மூடியை திறந்து பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குது. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கிறோம். ஊற்றின புளி ஒரு கொதி கொதித்து வரட்டுமுங்க. அதுக்கப்புறம் நண்டை சேர்த்துருவோம். இப்போ மூடி போட்டு 2 நிமிஷம் கொதிக்கட்டுமுங்க நண்டு. அதுக்கப்புறம் தேங்காய் சேர்த்துருவோம். 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ மூடியை திறந்துடுவோம். இப்போ அரைச்சி வச்சா அரை மூடி தேங்காய் சாந்தை சேர்த்துக்குவோங்க. அதில் மிளகு, ஜீரகம், சோம்பெல்லாம் சேர்த்துருக்கோம். மூடியை போட்டு 5 நிமிஷம் கொதிக்க விடுவோங்க. 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ மூடி திறந்து பார்க்கலாம். கிராமத்து ஸ்டைல் நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
Raji Amma Samayal ஐ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.